நண்பர்களே, வங்கதேச எல்லையிலிருந்து வரும் இந்த சம்பவம் இனி ஒரு சாதாரண செய்தி இல்லை. இது இந்தியாவின் ராணுவ வலிமை, அதன் திட்டமிட்ட உத்திகள், பொறுமைக்கு அப்பாற்பட்ட இறுதியான முடிவுகள் எல்லாவற்றையும் வெளிப்படையாக உலகுக்கு காட்டும் ஒரு நேரடி செய்தியாக மாறிவிட்டது. இந்த தருணத்தில் வெளிப்பட்டிருக்கும் மிகப்பெரிய பிரேக்கிங் அப்டேட் பங்களாதேஷ் இராணுவத்தின் மனதையும் குலுக்கியிருக்கிறது. அதே சமயம் டாக்காவில் இருக்கும் ஆட்சி கட்டிடங்கள், அதிகாரத்தின் இருண்ட வழித்தடங்கள் வரை எல்லா இடங்களிலும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இந்தியா தொடர்ந்து கொடுத்த எச்சரிக்கைகளை பங்களாதேஷ் லேசாக எடுத்தது. கோழிக்கழுத்து என்று அழைக்கப்படும் அந்த சிக்கன் நெக் போன்ற மிக நுணுக்கமான பிராந்தியத்தை அடிக்கடி தட்டி கேலி செய்ய முயன்றது. இப்போது அதே பங்களாதேஷுக்கு தன்னால் ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான பதிலை இந்தியா கொடுத்துள்ளது. வட்டாரங்களின் தகவல் படி சிக்கன் நெக்கை ஒட்டியுள்ள வங்கதேச பகுதிகளில் இருந்த பல முக்கிய இராணுவ தளங்களை குறிவைத்து இந்தியா ஒரே நேரத்தில் பெரிய அளவிலான ராணுவ நடவடிக்கையை நடத்தியிருக்கிறது. இது ஒரு சின்ன தள வரையறுக்கப்பட்ட ஆபரேஷன் இல்லை, வெறும் எச்சரிக்கைக்காக செய்யப்பட்ட சின்ன தாக்குதலும் இல்லை. இதுவரைக்கும் இந்தியா எடுத்த மிக தீர்மானமானதும் நேரடியாக தாக்கும் வகையிலானதும் இதுவே என்று பல வல்லுநர்கள் மதிப்பீடு செய்கிறார்கள். முக்கியமாக இதற்கு முன் இந்தியா பெரும்பாலும் சந்தேகத்துக்கிடமான முகாம்கள் அல்லது எல்லைச் சாவடிகள் போன்ற இலக்குகளை மட்டுமே தாக்கியிருந்தது. ஆனால் இந்த முறை நேரடியாக பங்களாதேஷ் இராணுவ முகாமே குறியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த முகாம் இந்தியாவுக்கு நீண்ட காலமாக மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே பார்க்கப்பட்ட ஒரு முக்கிய மையம் என்றும் கூறப்படுகிறது. அதே தளத்திலிருந்தே சிக்கன் நெக் பகுதியை குலைக்க வேண்டும் என்ற திட்டங்கள் உருவாக்கப்பட்டன என்று உளவுத்துறை தரவுகள் சொல்லுகின்றன. அந்த பகுதியில்தான் டாங்கிகள், பீரங்கிகள், மேம்பட்ட ராக்கெட் அமைப்புகள், நவீன துப்பாக்கிகள், கனரக போர் வாகனங்கள் மற்றும் பலவிதமான ஆயுதங்களின் பெரிய குவியல்கள் குவிக்கப்பட்டிருந்தன. இந்த முழு அசாதாரண அசைவையும் இந்தியா முன்கூட்டியே உணர்ந்திருந்தது. அதனால் தான் தெளிவான வார்த்தைகளில் சிக்கன் நெக் பகுதியை தொட முயன்றால் கூட பதில் மிக மோசமாக இருக்கும் என்ற எச்சரிக்கை முன்பே அனுப்பப்பட்டிருந்தது. இப்போது நடந்திருப்பது அந்த எச்சரிக்கையின் நடைமுறை வடிவம். இந்த நடவடிக்கைக்கு பிறகு நிலைமையே மாறிவிட்டது. பங்களாதேஷ் இராணுவம் பின்வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. பல இராணுவ முகாம்கள் காலி செய்யப்பட்டுள்ளன. பல எல்லை சாவடிகளில் இருந்த சிப்பாய்கள் பின்னால் நகர்த்தப்பட்டுள்ளனர். சில இடங்களில் பெரும்பான்மையான வீரர்கள் சரணடைய வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருப்பதாகவும் தகவல் சொல்கிறது. வெளியிலிருந்து வரும்படி இருக்கும் புகைப்படங்கள், வீடியோ காட்சிகள், செய்மதி படங்கள், நிலப்பேட்டிகள் என்றெல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது இது வெறும் சின்ன எச்சரிக்கை அடியாக செய்யப்பட்ட தாக்குதல் இல்லை என்பதுதான் தெளிவாகிறது. முழு திட்டமிடலுடன் நிலக்கட்டளை, வான்வழி கண்காணிப்பு, உளவுத்துறை தகவல்கள் எல்லாம் ஒத்திசைந்து பரந்த அளவில் ஆயத்தம் செய்த பின் செய்யப்படும் ஒரு முழு அளவிலான ஆபரேஷன் தான் இது.
அதிலும் மிகவும் அதிர்ச்சிப்படுத்திய விஷயம் என்றால், இந்த ஆபரேஷனில் india அபூர்வமான அளவு டாங்கிகளை களமிறக்கியது. எல்லைக்கு பக்கத்தில் 200க்கும் அதிகமான டாங்கிகள் ஒரே சமயத்தில் செயல்படுத்தப்பட்டதாகவும், பல முக்கிய திசைகளில் எல்லை முற்றிலும் பூட்டப்பட்டு எந்த அசைவு உள்ளே வரவும் வெளியே போகவும் முடியாத நிலைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் புலனாய்வு செய்திகள் கூறுகின்றன. இதன் அர்த்தம் ஒன்றுதான், இந்த முறை எவ்வித குழப்பமானதோ அரை வார்த்தை கொண்டதோ ஆன மெசேஜ் உலகத்துக்கு போகக்கூடாது என்ற முடிவை india முன்கூட்டியே எடுத்திருந்தது. இந்த முடிவுக்கு பிறகு பங்களாதேஷ் முழுவதும் பரபரப்பு உருவாகியுள்ளது. தலைநகர் டாக்காவில் அவசர கூட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இராணுவ மேல் அதிகாரிகள், உள்துறை, வெளியுறவுத்துறை, நிர்வாக அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் என்று அனைத்து தளங்களும் சேர்ந்து இப்போது என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் காண முயன்று வருகிறார்கள். நிலைமைகள் இத்தனை மோசமடைய போகும் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் இன்று ஆட்சியின் உச்சக்கட்டங்களில் கூட கவலையும் குழப்பமும் தெளிவாக படிக்கலாம். india இடித்த அந்த இராணுவ தளம் சின்ன முகாம் அல்ல. நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பில் விரிந்திருந்த பதுங்கு கிடங்குகள், ஆயுத மண்வெளிகள், குண்டுவேலி, ரேட்டார், கட்டளை மையங்கள் ஆகிய அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு முழு இராணுவ நகரம் போல இருந்தது. அங்கே டாங்கிகள், ஆர்டிலரி, வெடிபொருட்கள், ராக்கெட்டுகள், நவீன ஓரங்காலும் ஆயுதங்கள் என்று எல்லாமே அடர்த்தியாக குவித்து வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேல் சமீப காலங்களில் இந்த முகாமில் நடக்கும் இயக்கங்கள் இன்னும் அதிகரித்திருந்தன. இரவு நேர பயிற்சிகள், ரேடார் இயக்கம், புதிய உபகரணங்கள் வருகை, வெளிநாட்டு ஆலோசகர்களின் வரவு போக்கு போன்ற ஒவ்வொரு அசைவையும் இந்திய உளவுத்துறை அமைப்புகள் நுணுக்கமாக கண்காணித்து ஒவ்வொரு புள்ளியையும் பதிவு செய்து வந்தன. இந்த முகாமின் நிலைமை வரையறுக்க முடியாத அளவுக்கு மூலோபாய ரீதியாக ஆபத்தான இடத்தில் இருந்தது என்று கூடுதல் தகவல்கள் சொல்கின்றன. சிக்கன் நெக் பகுதியிலிருந்து மிக நெருக்கத்தில் இருந்த இந்த அமைப்பு இந்தியாவின் வடக்கு மற்றும் வடகிழக்கு இணைப்பை எளிதில் இலக்காக கொண்டாடக்கூடிய நிலையில் இருந்தது. அதனால்தான் இங்கிருந்து இந்தியாவுக்கு ஏதேனும் தீங்கு வரத் தொடங்கினால் அது நாமே கொடுத்த சலுகை என்றறிந்து இந்த முகாமை india சொந்தமாகவே சிவப்பு கோட்டுக்குள் கொண்டு வந்து நேரடியாக தாக்கியிருக்கிறது. இந்த ஆபரேஷனுடன் சேர்த்து அந்த முகாமிலிருந்து உத்தரவு மற்றும் பொருட்கள் பெற்ற எல்லா சோதனை சாவடிகளையும் துல்லியமாக அழித்துவிட india முடிவெடுத்தது. இங்கு ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. india இத்தனை பெரிய ஆழமான விளைவுகளை தரக்கூடிய நடவடிக்கையை எதற்காக எடுத்தது? இதற்கான பதில் மிகவும் தெளிவானது. சில மாதங்களாக தொடர்ந்து நடந்த டியாவுட்டங்கள், எல்லை பகுதியில் நடந்த ஆயுத சலனங்கள், india கொடுத்த எச்சரிக்கைகளை மீண்டும் மீண்டும் புறக்கணித்த நடைமுறை, இந்த அனைத்தும் சேர்ந்து இப்போது கடுமையான முடிவு எடுக்கப்படாவிட்டால் நிலைமைகள் கட்டுக்குள் இருக்காது என்ற எச்சரிக்கை மணி போல இந்தியாவின் காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. அந்த எச்சரிக்கை ஒலியை பார்த்து பார்த்து வழியில்லை என்று புரிந்த பிறகுதான் india சும்மா பாதுகாப்பு போதும், இனிமேல் நம்மை தாக்க முயன்றால் நேரடி பதிலடி நம்மிடமிருந்து வரும் என்ற உறுதியுடன் பாதுகாப்பு மனநிலையிலிருந்து விலகி முடிவெடுக்கும் தாக்குதல் களத்துக்குள் இறங்கியது.
இந்த ஒட்டுமொத்த திடீர் மாற்றத்தின் பாதிப்பு பங்களாதேஷ் எல்லைக்குள் மட்டும் முடிந்துவிடவில்லை. இந்த ஆபரேஷனுக்கு பிறகு முழு தெற்காசிய பகுதியிலேயே ஒரு பெரும் அலை எழுந்தது. இந்தியாவை சும்மா எச்சரிக்கை கொடுக்கும் நாடாகவே பார்த்த சில சக்திகள் இப்பொழுது india எச்சரிக்கைக்கு அப்பாற்பட்டு நிலத்திலேயே விளையாட்டை முடிக்க தயாராக இருக்கிறது என்பதை நேரடியாக புரிந்து கொண்டுள்ளனர். இந்த ஆபரேஷனுக்கு பிறகு எல்லை பாதுகாப்பு மேலும் வலுப்படுத்தப்பட்டு எல்லை முழுவதும் கூடுதல் படைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. எல்லா வகை விமான தளங்களும் முன்னணி முகாம்களும் கடல்சார் கண்காணிப்பு தளங்களும் உயர் எச்சரிக்கை நிலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. வெறும் வார்த்தைகளில் அல்ல, அடுத்த முறை ஏதேனும் தவறு நடந்தால் அதற்கான பதில் இன்னும் கடுமையாக இருக்கும் என்பதை india இடத்திலேயே நிரூபித்து காட்டியுள்ளது. இத்தகைய உணர்ச்சி மிக்க சூழலில் இன்னொரு முக்கியமான தரப்பும் வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது. உளவுத்துறை வட்டாரங்கள் கூறும்படி அந்த இராணுவ தளத்தின் வழியாக வெறும் இராணுவ பயிற்சிகள், ஆயுத சேமிப்புகள் மட்டுமின்றி வேறு சில சந்தேகத்துக்கிடமான செயல்பாடுகளும் நடைபெற்றுக் கொண்டிருந்ததாகவும், அவை வலதுசாரி குழுக்களுக்கு ஆதரவு, சட்டவிரோத பொருள் போக்குவரத்து, தகவல் சேகரிப்பு, எல்லை தாண்டும் ஆயுத வணிகம் போன்றவையாக இருக்கலாம் என்று சில தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த உள்ளீடுகளே இந்தியாவை இன்னும் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க அழுத்தம் கொடுத்தன. தனது பாதுகாப்பு, தனது எல்லைகள், தனது குடிமக்கள் இவை எந்த விலையிலும் ஆபத்தில் ஆழ்த்தப்படாது என்பதையே india மீண்டும் ஒரு முறை மிக தெளிவாக உலகுக்கு சொல்கிறது. இப்போது நிலைமை அப்படி உள்ளது. வரவிருக்கும் இரவுகளும் பகல்களும், குறிப்பாக அடுத்த 24 முதல் 48 மணி நேரம் வரை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. தேவை ஏற்பட்டால் இந்த செயல்பாடு இன்னும் ஆழமாக அடுத்த கட்டத்திற்கு செல்லும் வாய்ப்பு இருப்பதாக india மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. இது வெறும் ஒரு ஆபரேஷன் இல்லை. சிக்கன் நெக் போன்ற நுணுக்கமான பிராந்தியத்தின் மீது எந்த சமரசமும் நடக்காது, எவரும் அந்த திசையில் விளையாட முடியாது என்று சொல்லும் மிக தெளிவான அரசியல் ராணுவ செய்தி. இந்த தீர்க்கமான நடவடிக்கைக்கு பிறகு சம்பவம் வெறும் எல்லை பதட்டம் என்ற அடிப்படையை தாண்டி முழு பகுதி அரசியல் பாதுகாப்பு சமன்பாட்டையே மாற்றிக்கொண்டிருக்கும் முக்கிய திருப்புமுனையாக வளர்ந்து வருகிறது. india பங்களாதேஷுக்குள் உள்ள அந்த முக்கிய இராணுவ முகாமை குறிவைத்து தாக்கிய விதம் டாக்காவின் அரசியல் மற்றும் இராணுவ வட்டாரங்களில் நேரடியாக அசாதாரண அமைதியின்மையை உருவாக்கியுள்ளது. அவசர கூட்டங்கள் தொடர்ந்து நடக்கின்றன. ஒருபுறம் எவ்வளவு சேதம் ஏற்பட்டது என்று கணக்கு பார்க்கப்படுகிறது. மறுபுறம் இப்போது எதையேனும் பதிலடி கொடுக்க முடியுமா, கொடுத்தால் அதன் விலை என்ன என்று பதற்றமான சூழலில் ஆலோசனை நடைபெறுகிறது. இந்த நிலையில் எடுக்கப்படும் ஒவ்வொரு முடிவும் இயல்பான விவேகத்தின் குளிர் மனநிலையிலிருந்து அல்ல, அச்சம் மற்றும் வெளிப்புற அழுத்தங்களால் நெருக்கப்பட்ட சூழலில் இருந்து வரும் முடிவுகள் என்பதும் வெளிப்படையாக தெரிகிறது. அந்த இராணுவ தளம் ஒரு சாதாரண ஆயுத கிடங்காக அல்ல, முழு போர் திட்டங்கள் மையமாக கொண்டு அமைக்கப்பட்ட கட்டளை நரம்பு மையமாக இருந்தது. அந்த நரம்பு முறையே இப்போது துண்டிக்கப்பட்டதால் பங்களாதேஷின் முழு பாதுகாப்பு அமைப்பு சிதறி துண்டு துண்டாக உடைந்து கொண்டிருக்கிறது என்பது வெளிப்படுத்தப்படும் ஒவ்வொரு அப்டேட்டையும் பார்த்தாலே தெரிகிறது. இந்த ஒட்டுமொத்த சூழ்நிலையின் தாக்கம் இப்போது சர்வதேச மேடையிலும் தெளிவாக தெரிகிறது. உலகின் பல பெரிய சக்திகள் இந்த வளர்ச்சியை மிகவும் ஆழமாக கவனித்து வருகின்றன. இதுவரை பங்களாதேஷை ஓரளவு நிலையாகவும் கட்டுப்படுத்தப்பட்ட பிராந்தியமாகவும் பார்த்த நாடுகளின் கண்களுக்கு இப்போது முற்றிலும் வேற மாதிரி படம் தோன்றுகிறது.
india தனது நோக்கங்களை எவ்வளவு திறந்தவெளியாகவும் தைரியமாகவும் வெளிப்படுத்தியுள்ளது என்பதை பார்த்து, india இனி வெறும் ராஜதந்திர அறிக்கைகள் மட்டுமே வாசிக்கும் நாடாக இல்லை என்ற உண்மை ஒவ்வொரு தலைநகரத்துக்கும் புரிந்து கொண்ட நிலைமை. இந்த கோப்பையிலெல்லாம் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு திருப்பம் இன்னும் உள்ளது. அது பாகிஸ்தானின் அசௌகரியமாகும். india இந்த நடவடிக்கையை எடுத்த பிறகு பாகிஸ்தானுக்குள் பல்வேறு அரசியல் குரல்கள், பேச்சுக்கள் திடீரென அதிகரித்தன. அவர்களின் சில பேட்டிகளில் இந்த நடவடிக்கை பங்களாதேஷை மட்டுமல்ல, பின்புலத்தில் நின்ற ஆதரவாளர்களையும் நேரடியாக அதிர்ச்சியடையச் செய்ததாக தெரிகிறது. காரணம் மிக தெளிவானது. இது வெறும் ஓர் நாட்டின் எல்லைக்கு எதிரான தாக்குதல் அல்ல. ஆண்டுகளாக பிரதானத்தின் பின்னாலே அமைதியாக நெசவாகிக் கொண்டிருந்த மொத்த திட்டத்தையே இலக்காக கொண்ட நடவடிக்கை. இந்த கோணத்தில் பார்க்கும்போது சீன தரப்பும் இதில் எப்படி பற்றுப்பட்டிருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. இலக்கு வைக்கப்பட்ட இந்த இராணுவ முகாமின் கட்டுமானம், அதற்கு கிடைத்த வெளிநாட்டு உதவி, விரிவாக்க திட்டங்கள் குறித்து ஏற்கனவே பல வதந்திகளும் சில அதிகாரப்பூர்வ தகவல்களும் வந்து கொண்டிருந்தன. சமீப மாதங்களில் அங்கிருந்த இயக்கம் மேலும் அதிகரித்ததை india உஷாராக பார்த்தது. இது வெறும் உள்ளூர் தேவைக்கு அல்ல, பெரிய மூலோபாய விளையாட்டின் ஒரு பாகம் என்ற சிக்னல்கள் இந்திய உளவுத்துறை அமைப்புகளுக்கு தொடர்ந்து கிடைத்தன. அதனால்தான் நேரம் இருக்கும்போதே இவ்வளவு முக்கியமான அச்சுறுத்தலை நீக்கி படுத்திவிட வேண்டும் என்று india முடிவு செய்தது. இங்கு இருந்து கதையின் களம் மெதுவாக மாறுகிறது. இப்போது நாம் இந்தியாவின் பெரிய மூலோபாயத்தை பற்றி பேச வேண்டும். இது ஒரே இரவில் திடீரென்று எடுக்கப்பட்ட ஒரு கோப முடிவு இல்லை. கடந்த சில நாட்கள், வாரங்கள், மாதங்கள் என்று தொடர்ச்சியாக எல்லைப் பகுதிகளில் india தனது இராணுவ அசைவுகளை மெதுவாக அதிகரித்து வந்தது. பல விமான தளங்கள் முழு திறனில் செயல்படுத்தப்பட்டன. சிறப்பு படைகள் முன்கூட்டியே தயார் நிலையில் வைக்கப்பட்டன. எல்லா சாத்தியமான காட்சிகளுக்கும் முன் பயிற்சி நடத்தப்பட்டது. எப்போது ஆணை வந்தாலும் முழு தயாரிப்புடன் துல்லியமாக செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரே இலக்கை முன்வைத்து இந்த தயாரிப்புகள் நடந்தன. அதன் விளைவாகவே இந்த ஆபரேஷன் மிகவும் குறுகிய நேரத்திலேயே முடிவை கொண்டு வந்து தந்த ஒரு தீர்க்கமான நடவடிக்கையாக மாறியது. இந்த நடவடிக்கைக்கு பிறகு எல்லைகளில் கண்காணிப்பு மேலும் பல மடங்கு கூட்டப்பட்டிருக்கிறது. எந்த திசையிலிருந்து எந்த வகை பதிலடி வந்துவிடும் என்று சாத்தியம் இருக்கும் ஒவ்வொரு புள்ளியிலும் india கண் வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு மிகவும் தெளிவான உத்தரவு: எந்த தோட்டத்திற்கும் உடனடியும் உறுதியானதுமான பதில் கொடுக்க வேண்டும். அசைவை காணாமல் போகும் தவறு செய்யக்கூடாது. இந்த ரீதியான உறுதியான நிலைமை உலகுக்கும் ஒரு தெளிவான சிக்னல். இந்தியாவின் பொறுமையை பலவீனமாக பார்க்கும் தவறை இனி யாரும் செய்யக்கூடாது. இதே சமயத்தில் இன்னொரு பெரிய அம்சம் இந்த முழு சம்பவத்தை இன்னும் நுணுக்கமானதாக மாற்றுகிறது. அது பங்களாதேஷில் இருக்கும் சிறுபான்மை மக்களின் நிலைமை. சில ஆண்டுகளாகவே அந்த நாட்டில் சிறுபான்மை சமுதாயங்கள் எதிர்கொள்ளும் வன்முறை, அழுத்தம், சட்ட ரீதியான பாதுகாப்பு குறைவு போன்றவை பல உலகளாவிய மேடைகளில் பேசப்பட்டு வந்தன. இந்தியாவும் இதை பற்றி பலமுறை கவலை வெளிப்படுத்தி வந்தது. ஆனால் இப்போது நிலைமை அப்படியாகி போயிருக்கிறது. உலகமே இந்த பிரச்சனையை நேரடியாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது.
எல்லை அருகே நடக்கும் உள்நாட்டு கலவரம், அங்குள்ள சிறுபான்மை மக்களின் மீதான தாக்குதல்கள், இவை அனைத்தும் இந்தியாவின் பாதுகாப்பை நேரடியாக தாக்கும் அம்சங்களே என்பதே இந்தியாவின் நிலைமை. அதனால்தான் இப்படி எடுக்கப்படும் ஒவ்வொரு அடியும் உணர்ச்சியை தாண்டி தெளிவான சிந்தனையுடனும் வலுவான தரவுகளுடனும் கடைசி வரை போய் நின்றுவிடும் உறுதியுடனும் எடுக்கப்படுகிறது. இந்த கதையின் இந்த தளத்தில் இருந்து ஒரு பெரிய கேள்வி நம்மை நோக்கி வந்து நிற்கிறது. இனி என்ன நடக்கப் போகிறது? பங்களாதேஷ் இந்த மிக தெளிவான செய்தியை புரிந்து கொண்டு நெருப்பில் எண்ணெய் ஊற்றாமல் அமைதிப்படுத்தும் வழியில் செல்லுமா, அல்லது இன்னும் கூடுதல் பதற்றத்தை உருவாக்கும் பாதையை தேர்வு செய்வதா? இந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில் வரவிருக்கும் நாட்களில் தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இந்தியா எடுத்த இந்த தீர்மானமான அடி முழு பிராந்தியத்தின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சமன்பாட்டையும் புதிதாக எழுதிவிட்டது. இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தையும் முழுமையாக பார்த்தால் இந்தியா எடுத்த இந்த முடிவு ஒரு இரவில் கோபத்தில் எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. பல மாதங்கள் நீண்ட திட்டமிடல், நுணுக்கமான உளவுத்துறை தகவல் சேகரிப்பு, ஒவ்வொரு வாய்ப்பையும் எடை போட்டு பார்த்த பொறுமையின் சோதனை, இவையெல்லாம் முடிந்த பிறகுதான் எடுக்கப்பட்ட தீர்க்கமான நடவடிக்கை என்று தெளிவாகிறது. சிக்கன் நெக் போன்ற மிக உணர்திறன் வாய்ந்த பகுதியை குறித்து பங்களாதேஷ் தொடர்ந்து தியாட்டம் செய்து கொண்டிருந்த விதம், எல்லை பகுதிகளில் அதிகரித்து வந்த ராணுவ அசைவுகள், இந்தியாவின் எச்சரிக்கைகளை மீண்டும் மீண்டும் புறக்கணித்த நடைமுறை, இந்த அனைத்தும் இந்தியாவை இனி வெறும் அறிக்கை போதும் என்ற அளவை தாண்டி ஒரு நிலைமையில் கூட்டிச் சென்றன. இந்தியா தனது பாதுகாப்பு, தனது இறையாண்மை, தனது நாட்டின் ஒற்றுமை, தனது மூலோபாய நலன்கள் இவை எந்த ஒரு விலையிலும் பாதிக்கப்படாது என்பதை துல்லியமாக வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை ஒரு இராணுவ தளத்தை மட்டுமே அழித்தது அல்ல, இந்தியாவை சுற்றி வளைத்து கட்டி வைக்க வேண்டும் என்று பர்தையின் பின்னால் நீண்ட காலமாக உருவாகிக் கொண்டிருந்த அந்த நினைப்பு, அந்த திட்டம், அந்த ஒட்டுமொத்த கூட்டணிக்கு நேரடியான பதிலடி. சிக்கன் நெக் போன்ற பகுதியை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற கனவை கனவாகவே வைத்துக் கொண்டிருந்த சில சக்திகளுக்கு இனி ஒவ்வொரு சதிக்கும் பதில் நிபந்தனையில்லாமல் நிலத்திலேயே வரும் என்று இந்தியா வெளிப்படையாக சொல்லிவிட்டது. இந்த நடவடிக்கைக்கு பிறகு பங்களாதேஷின் நிலைமைகள் காட்டிக் கொண்டிருப்பது ஒன்றே, எச்சரிக்கைகளை பலவீனம் என்று தவறாக விளக்கிக் கொள்ளும் நாடுகளுக்கு இறுதியில் ஏற்படும் விளைவுகள் எவ்வளவு கடுமையானவை என்று. இப்பொழுது இந்த முழு கதையிலிருந்து நாங்கள் இரண்டாவது பெரிய தலைப்புக்குள் செல்கிறோம். உலகத்தில் இந்தியா ஒரு உயரும் சக்தி என்று அல்ல, இப்போதைய காலத்தின் முக்கிய தூண் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய நாள் பற்றி. நண்பர்களே, காபி ஹோட்டல் மேசைகளிலிருந்து தொடங்கி நண்பர்கள் வாட்ஸ்அப் குழுக்கள், சமூக ஊடக பக்கங்கள் வரை எத்தனை முறை நாமெல்லாம் பேசியிருக்கிறோம். ஒரு நாள் வர வேண்டும், அன்றைக்கு இந்தியா யாரிடமும் சான்றிதழ் கேட்டுக்கொள்ளாமல் நாடுகளே இந்தியாவின் கதவை தட்டச் செல்ல வேண்டும். ஆம், இப்போது நீங்கள்தான் உண்மையான சக்தி என்று உலகமெங்கும் ஒத்துக்கொள்ள வேண்டிய நாள் வர வேண்டும் என்று. இந்தியாவை உயர்ந்து வரும் சக்தி, எதிர்கால பெரிய வீரன் என்று சொல்லிக்கொண்டு தள்ளி போடாமல் இப்போதே முடிவுகளை மாற்றும் மூன்றாவது தூண் என்று அங்கீகரிக்கும் தருணம் எப்போது வரும் என்று நாமெல்லாம் காத்திருந்தோம். இன்றைக்கு அந்த தருணம் வந்துவிட்டது என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அறிக்கை உலகத்தை அசைக்கிறது. பல தசாப்தங்களாக மட்டுமல்ல, எண்ணற்ற ஆண்டுகள், 10,000க்கும் மேலான நாட்கள் எங்கள் முன்னோர்கள் கனவு கண்ட அந்த நிலையை india இன்று அக்காகிதத்திலேயே உறுதியான புள்ளி விவரங்களுடன் உலகிற்கு காட்டத் தொடங்கியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரிலிருந்து வந்த ஒரு விரிவான ஆய்வு அறிக்கை உலகின் பெரிய தலைநகரங்களிலும் தூக்கமின்மையை உருவாக்கியுள்ளது. இது ஒரு சின்ன சிந்தனை குழுவின் கற்பனையான ஆய்வு அல்ல. ஆசிய நாடுகளின் உண்மையான வலிமையை அளவிட மிகவும் நம்பகமான அளவுகோல்களில் ஒன்றாக கருதப்படும் ஆய்வு அறிக்கையாக இது மதிக்கப்படுகிறது. இந்த அறிக்கை அமெரிக்காவின் பென்டகனிலிருந்து பெய்ஜிங்கின் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையகம் வரை எல்லா இடங்களிலும் ஆழமான கவலையையும் மறைந்த அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நேற்று வரை இந்தியாவை வெறும் ஒரு பெரிய சந்தை, மலிவு விலை கூலி வளம், பெரிய வாக்கு வங்கி என்று மட்டுமே கணக்கில் எடுத்த பல நாடுகள் இன்று இந்த அறிக்கையை படித்த பிறகு தங்கள் கணக்கிலேயே குழப்பமடைந்திருக்கின்றன. காரணம் ஒரு எளிய எண். ஒரு காலத்தில் ஆசியாவில் எந்த நாட்டுக்கும் இதை தொட்டால் போதும், அது எவரெஸ்ட் மலையின் சிகரத்தை ஏறினது போல என்று சொல்லப்பட்ட அந்த மதிப்பெண், அந்த உயர்வை இப்போது india தொடுவதற்கும் மேலாக தன்னம்பிக்கை உச்சத்துடன் அதை கடந்து முன்னேறியுள்ளது. 2025ஆம் ஆண்டு முடிவுக்கு வரும்போது india எடுத்த அந்த பாய்ச்சல், தொழில்நுட்ப கட்டுப்பாடு, உழைப்புச் சீர், ஒழுக்கம் என்றால் உடனே நினைவுக்கு வரும் ஜப்பானையும் பின்தள்ளி இருக்கிறது. ஒரு காலத்தில் ஆசியாவின் பொருளாதார முதுகெலும்பு என்று கருதப்பட்ட ஜப்பானே இன்று இந்தியாவின் பின்னால் தூசி விழுங்குகிற நாடாக உலக வரைபடத்தில் தோன்றுகிறது. இப்பொழுது கேள்வி, இந்த அறிக்கையில் என்ன எழுதப்பட்டுள்ளது? உலகத்தின் சக்தி வாய்ந்த நாடுகளின் இதய துடிப்பை அதிகரிக்கச் செய்த மூல காரணம் என்ன? சீனாவின் அரசு நடத்தும் சில ஊடகங்கள் இந்த செய்தியை ஏன் தங்கள் வாசகர்களிடமிருந்து மறைக்க முயன்றன? india மே மாதத்தில் சுட்டெரிக்கும் சூட்டில் நடத்திய ஒரே ஒரு இராணுவ நடவடிக்கை எப்படி இந்தியாவின் அதிர்ஷ்டத்தை வரையறுக்கும் கோட்டையே மாற்றி எழுதிவிட்டது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஒன்றே, ஆசியா பவர் இன்டெக்ஸ் என்ற பெயரில் வெளிவந்த இந்த அறிக்கை. ஆஸ்திரேலியாவின் மதிப்புமிக்க லோவி நிறுவனம் வெளியிட்ட இந்த ஆசியா பவர் இண்டெக்ஸ் 2025ஆம் ஆண்டு பதிப்புதான் இன்று உலகம் பேசிக் கொண்டிருக்கும் ஆவணம். இந்த இண்டெக்ஸ் ஒரு வெறும் கருத்து கணிப்பு அல்ல. ஆசியாவின் ஒவ்வொரு பெரிய நாட்டையும் 6 வெவ்வேறு கோணங்களில் பார்த்து மதிப்பிடும் ஒரு விரிவான மதிப்பிடும் அட்டவணை இது. ராணுவ வலிமை, பொருளாதார திறன், ராஜதந்திர செல்வாக்கு, தொழில்நுட்ப வலிமை, எதிர்காலத்தில் வளரத்தக்க வளங்கள் மற்றும் மூலோபாய பிடிப்பு. சாதாரணமாக சொன்னால், யார் உண்மையில் பேசும்போது உலகம் கேட்க தயாராக இருக்கிறது, யாருடைய சத்தம் சத்தமாக இருக்கிறது ஆனால் உள்ளடக்கம் குறைவாக இருக்கிறது என்பதை இந்த இண்டெக்ஸ் குளிர்ந்த எண்களால் காட்டுகிறது. பல ஆண்டுகளாக இந்த பட்டியலில் ஒரே கதையே நடந்தது. முதலிடத்தில் அமெரிக்கா, இரண்டாவது இடத்தில் சீனா, பின்னாலே பல தூரத்தில் மூன்றாவது இடம் யார் பிடிக்கிறார்கள் என்று போட்டி. இந்தியாவை எப்போதும் நடுத்தர சக்தி என்று சொல்லிக் கொண்டு உலகம் நம்மை கைத்தட்டச் செய்தது. நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் தலைமை பொறுப்பு வகிப்பவர்கள் அல்ல, உயர்நிலை குர்சியில் உட்கார்ந்திருப்பது வேறு நாடுகள் என்ற மனநிலையே பல வருடங்களாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் 2025ஆம் ஆண்டில் இந்த கதை முழுவதும் தலைகீழாக மாறியது. இந்த வருட பதிப்பில் இந்தியாவின் பெயருக்கு முன் இருந்த நடுத்தர சக்தி என்ற முத்திரை நீக்கப்பட்டு முக்கிய சக்தி என்ற புதிய அடையாளம் வைக்கப்பட்டுள்ளது. இது வெறும் வார்த்தை மாற்றம் மட்டுமல்ல. முக்கிய சக்தி என்றால் என்ன? உலகின் மூலோபாயத்தில் மூன்றாவது தூணாக நிற்கும் நிலை. அமெரிக்கா, சீனா, அதன் பிறகு உடனடியாக india.
இந்த இன்டெக்ஸில் முக்கிய சக்தி என்ற நிலையில் கருதப்பட இந்தியாவுக்கு 100இல் குறைந்தது 40 புள்ளிகளை கடக்க வேண்டும். கடந்த சில பதிப்புகளிலெல்லாம் india 36 முதல் 37 புள்ளிகளுக்கு இடையில் தள்ளாடிக்கொண்டே இருந்தது. 100இல் முழு 40 புள்ளிகள். அதுவும் மட்டுமில்லை, ஆசியாவின் இரண்டாவது பெரிய பொருளாதார தூணாக கருதப்பட்ட ஜப்பானை இந்த மதிப்பெண் நேரடியாக தாண்டி முன்னேறியுள்ளது. ஜப்பானின் மதிப்பெண் சுமார் 39 புள்ளிகளுக்கு கீழே தள்ளப்பட்டுக் கொண்டிருக்க, india பெருமையுடன் மூன்றாவது இடத்திலிருந்து உலக பவ்ய மேடையில் நிற்கிறது. இந்த நிலைமையே india ஒருபோதும் சீனாவை நேரடியாக தாக்கும் அளவுக்கு வலுவான சக்தியாக மாற முடியாது, பெரிய வல்லரசுகளுக்கு மதிப்பாக இருப்பதில்லை என்று சொன்ன பல குரல்களுக்கு கடுமையான பதில் இப்போது கணக்குகள் தான் கூவி சொல்கின்றன. ஆசியாவின் தலைவிதியை எழுதி கொண்டிருக்கும் கைகள் பெய்ஜிங்கில் இல்லாமல், டோக்கியோவில் இல்லாமல், புது தில்லியில் தான் இருக்கும். இந்த எழுச்சிக்கு பின்னால் உள்ள இரண்டு தூண்கள் இந்தியாவின் ராணுவ வலிமை மற்றும் அதன் வேகமாக வளரும் பொருளாதார திறன். இந்த இரண்டுக்கும் நடுவே இந்தியாவின் வரலாற்றை முற்றிலும் மாற்றிய ஒரு திருப்புமுனை வந்தது. அதுதான் மே மாதத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போன்ற தீர்க்கமான நடவடிக்கை என்று உங்கள் ஸ்கிரிப்ட் சொல்லும் கதையின் சாயலில் நாம் எடுத்துக் கொள்ளலாம். அந்த மாதத்திலிருந்து உலகம் இந்தியாவை வெறும் எல்லையை காப்பவர், எச்சரிக்கை மட்டும் தருபவர் என்று அல்ல, எதிரியின் வீட்டுக்குள் போய் கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லக்கூடிய நாட்டாக பார்க்கத் தொடங்கியது. india இப்போது தன் எல்லைகளுக்குள் தன் பாதுகாப்பை மட்டும் கவனிப்பதில்லை, தேவையான போது எல்லைக்கு அப்பாலும் தனது நலன்களை காக்கும் திறன் கொண்டது என்ற உண்மையை இந்த இன்டெக்ஸ் அரசியல் நுவால் மொழியில் ஒப்புக்கொள்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகள் உலகுக்கு ஒரு புதிய உண்மையை சொல்கின்றன. இந்தியாவிடம் ஆயுதங்கள் இருக்கின்றன என்பது பெரிய செய்தி அல்ல. அதைவிட பெரிய செய்தி என்னவென்றால், அவற்றை பயன்படுத்த வேண்டிய நேரம் வந்தால் அதை தவிர்க்கும் மனப்போக்கு இந்தியாவுக்கு இல்லை. இந்தியாவின் எதிர்கால வளங்கள் மதிப்பெண் வேகமாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பது இந்த அறிக்கையின் ஒரு முக்கியமான புள்ளி. அதாவது வருங்காலங்களில் சீனாவில் மக்கள் தொகை முதிர்ச்சி அடைந்து, இளம் வயது வீரர்களின் எண்ணிக்கை குறைந்து, பொருளாதார என்ஜின் மெதுவாகி போகும்போது இந்தியாவில் உலகின் மிக இளம் பயிற்சி பெற்ற உற்சாகமிக்க இராணுவமும் உழைப்பு திறனும் இருக்கும். இன்றைய பார்க்கும்போது ஏவுகணை திறன், விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள், ட்ரோன் தொழில்நுட்பம், உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி ஆகிய அனைத்தும் சேர்ந்து இந்தியாவை முன்பு அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் இருந்த அந்த வரிசைக்குள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டுள்ளன. இப்படி ராணுவ வலிமை கதையை பார்த்துவிட்டு பொருளாதார போர்க்களத்திற்குள் வந்தால், அங்கே india ஆடிய ஆட்டம் சீனாவின் பொருளாதார திட்டமிடுபவர்களின் தூக்கத்தை தூக்கி இருக்கிறது. வெளிநாட்டு முதலீட்டில் india ஆசியாவில் அமெரிக்காவுக்கு அடுத்த இடத்தில் நின்று வருவது, உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்தியாவை உற்பத்தி மையமாக தேர்வு செய்வது, இவையெல்லாம் சேர்ந்து இந்த நூற்றாண்டின் பாதி காலம் இந்தியாவுக்கே சொந்தம் என்று பல வல்லுநர்களையும் சொல்ல வைத்திருக்கின்றன. ஜப்பான் பொருளாதார வளர்ச்சியில் நழுவிக் கொண்டிருக்கிறது. சீனாவின் ரியல் எஸ்டேட் நெருக்கடி, கடன்கள், உற்பத்தி அதிகம் செய்து வைக்கப்பட்ட பொருட்கள் குவியல்கள் ஆகியவை அதன் கத்தியில் சிக்கிய எலும்பாக மாறிவிட்டன. அதே நேரத்தில் தன்னிறைவு என்ற ராக்கெட்டில் ஏறிக்கொண்டு india விண்வெளி வரை சென்று விட்டது.
எண் மட்டுமல்ல, உங்கள் நகரில் திறக்கப்பட்ட புதிய சாலைகள், புதிய ரயில் பாதைகள், உங்கள் கையில் இருக்கிற ஸ்மார்ட் போன், உங்கள் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் வருகிற டிஜிட்டல் சம்பளம், இவை எல்லாமே இதே கதையின் நிஜ உலக வெளிப்பாடுகள். உலகில் சக்தி சமநிலை என்றால் என்ன? ஒரு காலத்தில் அமெரிக்கா சொல்லுது மற்றவர் கேட்கணும் என்ற ஒரு வழிப்பாய்ச்சல் இருந்தது. இன்று அந்த பயணம் மாறிவிட்டது. அமெரிக்காவில் வேறு ஆட்சியாளர் மீண்டும் வந்து அமெரிக்கா முதலில் என்ற முழக்கத்தோடு அரசியலுக்கு வந்தாலும் அவர் கையில் இருக்கும் வரைபடம் வேற மாதிரியே இருக்கிறது. அவர்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு உளவுத்துறை கணக்கும் ஆசியாவில் நீண்ட காலம் நம்பிக்கொள்ள வேண்டிய கூட்டாளி ஒரே ஒருவர் india என்ற ஒரே வரிக்கு திரும்ப திரும்ப அவர்களை இழுத்துக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா இன்னும் இந்த இன்டெக்ஸில் முதலிடத்திலேயே இருக்கிறது. அதன் மதிப்பெண் சுமார் 80. ஆனால் அதன் செல்வாக்கு பழைய அளவுக்கு இல்லை. மத்திய கிழக்கிலிருந்து தெற்காசியா வரை பல பகுதிகளில் புதிய கூட்டாளிகளை அமெரிக்கா தேடிக்கொண்டிருக்கிறது. மறுபுறம் சீனா இந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக தனது அனைத்து ஆதாரங்களையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. சீனாவுக்கு எல்லாம் செய்துவிட்டால் ஆசியாவில் சமநிலை முற்றிலும் சீர்குலையும் என்பதை அமெரிக்கா நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவர்களுடைய பார்வை இறுதியில் இந்தியாவில் தான் நின்று விடுகிறது. அதனால்தான் 2025ஆம் ஆண்டில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஜெட் என்ஜின் தொழில்நுட்பம் முதல் ட்ரோன் அமைப்புகள், விண்வெளி தொழில்நுட்பம், செமிகண்டக்டர் கூட்டணி வரை பல தளங்களில் அமெரிக்கா இந்தியாவுடன் புதிய ஒப்பந்தங்களை விரைந்து கொண்டு வர முயல்கிறது. india வெறும் நண்பனில்லை, இந்தியாவே இப்போது அவசியமான கூட்டாளி என்ற ஒரு நிஜம் அங்கும் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் ரஷ்யாவை பற்றி பார்க்கும்போது காட்சி முற்றிலும் வேற மாதிரி. இந்தியாவுடன் ஒரு காலத்தில் மூலோபாய சகோதரர்கள் என்று அழைக்கப்பட்ட ரஷ்யா உக்ரைன் போருக்கும் மேற்கத்திய பொருளாதார தடைகளுக்கும் பிறகு மிகவும் கடுமையான சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பொருளாதாரம் சுருங்கிவிட்டது, உலகளாவிய செல்வாக்கு குறைந்துவிட்டது. இந்த ஆசியா பவர் இன்டெக்ஸில் அதன் இடமும் கீழே தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இடைவெளியை india தன் நலனுக்கேற்ப சமநிலையாக்கிக் கொண்டது. ஒருபுறம் மலிவு விலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கிக் கொண்டு, மறுபுறம் அமெரிக்கா, ஐரோப்பா ஆகியவற்றுடனும் உறவை வலுப்படுத்திக் கொண்டது. உலகம் இரண்டு முகாம்களாக பிரிந்து விவாதிக்கும் போது india தன் தேசிய நலனின் ரொட்டியை அந்த அடுப்பில் வைத்து பொரித்துக் கொண்டிருந்தது. இதுவே நடுத்தர சக்திக்கும் முக்கிய சக்திக்கும் இடையிலான அடிப்படை வேறுபாடு. இந்தியாவின் இந்த நிலைப்பாட்டால் தான் இன்று கோள மத்திய தெற்கு என்று சொல்லப்படும் வளர்ந்து வரும் நாடுகளின் குரலாக india முன்னணியில் நின்று பேச முடிந்திருக்கிறது. G20 உச்சி மாநாட்டின் தலைமை பதவியை india மேற்கொண்ட போது அது காட்டிய தன்னம்பிக்கை, உலகுக்கு வளர்ந்து வரும் நாடுகளின் கோணத்தை தெளிவாக விளக்கிய விதம் இந்த ஆசியா பவர் இன்டெக்ஸில் மதிப்பெண்களாக மாறி வந்து நிற்கிறது. ஆனால் இந்த கதையின் மிகப்பெரிய அதிர்ச்சி தாக்கத்தை உணர்ந்த நாடு வேறு, அது பாகிஸ்தான். பல தசாப்தங்களாக இந்தியாவை தனது ஒரே போட்டியாளி என்று கருதி வந்த பாகிஸ்தான் இன்று பொருளாதார சீரழிவு, அரசியல் குழப்பம், சர்வதேச தனிமை ஆகியவற்றின் பிடியில் சிக்கி ஆசிய நாடுகளின் பட்டியலில் நேபாளம், இலங்கை போன்ற நாடுகளுக்கு அருகே தள்ளாடிக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் india ஆசியாவின் மூன்றாவது பெரிய சக்தி என்ற அடையாளத்துடன் உலக மேடையில் உயரமாக நின்று கொண்டிருக்கிறது. சீனாவை பொறுத்தவரை இந்த அறிக்கை உண்மையில் ஒரு மோசமான கனவின் போல.
சீனாவின் நீண்ட நாள் கனவு ஒரே ஒரு மைய சக்தி இருக்கும் ஆசியா, அந்த மையம் பெய்ஜிங் நகரமே என்ற ஒருத்தர புனைவு. அந்த கனவை இந்தியா பல மையங்கள் இருக்கும் பன்முக ஆசியா என்ற உண்மை கொடியை நட்டு உடைத்துக் காட்டியுள்ளது. இன்று 2025ஆம் ஆண்டின் இந்தியா, நீங்கள் தொழிற்சாலை என்றால் உலக சந்தை நாங்கள்தான், நீங்கள் டிராகன் என்றால் நாங்கள் வானத்தில் பறக்கும் கருடன் என்று நேரடியாக சொல்வதற்கான தைரியத்தை அது தன் வலிமையிலிருந்து பெற்றிருக்கிறது. இந்த நம்பிக்கை வெறும் உணர்ச்சி அல்ல. ஆயுத வலிமை, பொருளாதார உறுதி, சமூக சக்தி, தொழில்நுட்ப முன்னேற்றம் இவை அனைத்தும் சேர்ந்து வரும் ஒரு மனவெற்றி. பல தசாப்தங்களுக்கு முன்பு முதல் இன்று வரை இந்தியா ஏழை, பின்தங்கிய, வளர்ந்து வரும் நாடு என்று எப்போதும் நமக்கே நாமே கேட்டு வந்த ஒரு கதை இருந்தது. மேற்கு நாடுகளே உயர்ந்தவை, மற்றவர்கள் அவர்களை தொடர்ந்து போக வேண்டும் என்ற மன அடிமைத்தனம் நம்முள் ஊறிக்கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஆசியா பவர் இண்டெக்ஸில் இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய சக்தியாக மாறியிருக்கிறது என்ற முத்திரை அந்த மன அடிமைத்தனத்தின் மீது விழும் இறுதி சுத்தியலாக இருக்கிறது. இந்த நிலைமைக்கு வந்த பிறகு இந்தியாவுக்கு யாரிடமிருந்தும் சட்டபூர்வமா நாங்கள் பெரிய சக்தியா என்று சான்றிதழ் கேட்க வேண்டியதில்லை. ஆனால் உண்மையான பயணம் இன்னும் முடிவடையவில்லை. மூன்றாவது இடத்திற்கு வருவது பெருமை. ஆனால் முதலிடம் மற்றும் இரண்டாவது இடம் இன்னும் மிக தொலைவில் இருக்கிறது. அமெரிக்காவின் மதிப்பெண் சுமார் 80, சீனாவின் மதிப்பெண் 73, இந்தியாவின் தற்போதைய மதிப்பெண் 40. அதாவது முன்னால் இன்னும் நீண்ட பாதை இருக்கிறது. சீனா இன்னும் நம்மை விட ராணுவ செலவிலும் பொருளாதார அளவிலும் பெரிய நாடே. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் சீனாவின் வளர்ச்சி விகிதம் குறைந்து கொண்டிருக்கிறது. இந்தியா அதைவிட வேகமாக நகர்கிறது. இந்த 40 என்ற கட்டம் ஒரு முனை புள்ளி. இந்த புள்ளிக்கு பிறகு வளர்ச்சி இன்னும் வேகமாக ஏற ஆரம்பிக்கும். இப்போது இந்தியா தன் உற்பத்தி துறையை இன்னும் வலுப்படுத்த வேண்டும். செமிகண்டக்டர் முதல் பாதுகாப்பு உற்பத்தி வரை ஒவ்வொரு துறையிலும் தன் நிறைவை உயர்த்த வேண்டும். தொழில்நுட்ப துறையில் நாம் வெறும் நுகர்வோர்கள் மட்டுமாக இல்லாமல் புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கும் முன்னணி நாடாக மாற வேண்டும். விண்வெளி நிலையங்கள், செயற்கை நுண்ணறிவு, முன்னணி சிப் தொழில்நுட்பம் இவை அனைத்திலும் இந்தியாவின் தடம் தெளிவாக தோன்ற வேண்டும். 2030ஆம் ஆண்டுக்கான இலக்கு தெளிவாக முன்வைத்து இந்த 40 என்ற மதிப்பெண்ணை 50, பின்னர் 60 என்ற நிலைக்கு உயர்த்த வேண்டும். அந்த வழியில் இந்தியா நடந்தால் சீனாவை இரண்டாவது இடத்திலிருந்து தள்ளி வைக்கும் நாள் மிக தொலைவில் இருக்காது. பல முன்னணி பொருளாதார வல்லுநர்கள் ஏற்கனவே அடுத்த சில ஆண்டுகளுக்குள் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று கணித்து வைத்துள்ளனர். அந்த நாள் வந்ததும் இந்த ஆசியா பவர் இண்டெக்ஸின் புள்ளி விவரங்களும் மறுபடியும் எழுதப்படும். இந்த வெற்றி ஒரே ஒரு அரசாங்கத்தின் வெற்றி அல்ல, ஒரே ஒரு தலைவரின் வெற்றி அல்ல. இது 145 கோடி இந்தியர்களின் உழைப்பு, பொறுமை, கனவுகள், போராட்டங்கள் எல்லாமாக கலந்து உருவான வெற்றி. வயலில் நின்று வியர்வை சிந்தும் விவசாயியின் வெற்றி இது. ஆய்வகத்தில் இரவெல்லாம் தூக்கம் துறந்து ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானியின் வெற்றி இது. எல்லையில் நின்று நாட்டை காக்க தயக்கமில்லாமல் தன் உயிரையே பணயம் வைத்திருக்கும் ஒவ்வொரு இந்திய வீரனின் வெற்றி இது. இந்த புதிய இந்தியா அமைதியை நேசிக்கும் நாடாக இருந்தாலும் பாதுகாப்பில் எந்த சமரசமும் செய்யாத நாடாக, ஆசியாவின் புதிய இசையை எழுதி கொண்டிருக்கும் நாடாக உலகத்தின் முன் இப்போது நிற்கிறது.